அனைவருக்கும் Temple Delights சார்பாக அன்பான வணக்கங்கள். வருகின்ற ஆஞ்சநேயர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். குரு பக்தி, உடல் வலிமை, அறிவு கூர்மை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் ஆகிய அனைத்தும் ஒன்றாய் அமைய பெற்றவர்தான் நம் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர். ராமாயணம் அறிந்த அனைவருமே ராமனின் தூதனான ஆஞ்சநேயரை பற்றி நன்கு அறிந்திருப்போம். இவர் ராமனின் தூதுவனாக இருந்தாலும் சிவனின் அம்சமாக தோன்றியவர். ராமாயணத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேடம் ஏற்றினர். அதில் மகாவிஷ்ணு ராமனாகவும், மகாலட்சுமி சீதாதேவியாகவும், ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் பாத்திரமேற்றனர். இந்த ராமாயணத்தில் பங்கு பெற எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கும் ஆசை ஏற்பட்டது. அத்துடன் மகாவிஷ்ணுவுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் வந்தது. இதனால் சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து ராமாயணத்தில் தன்னலம் கருதாது ராமருக்கு சேவை புரிவதையே முக்கியமான வேலையாக ஏற்றார். ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். ஆஞ்சநேயனின் ஜெயந்தி ஜெயந்திக்கெல்லாம் ஜெயந்தி என்று போற்றப்படுகிறது. அந்த ஜெயந்தியை நாம் கொண்டாடுவதால் நமக்கு சகல மங்களங்களும் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும், துன்பம் விலகும், குடும்பத்தில் எப்பொழுதும் இன்பம் நிலைக்கும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தால் சேவிப்பதோடு வடைமாலை சாற்றி, வெற்றிலை மாலை அணிவித்து, வெண்ணெய் சாற்றி ஆராதிக்க வேண்டும். எந்தவிதமான துன்பங்களையும் எதிர்நோக்கும் அறிவையும் பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கிறவர் நமது ஆஞ்சநேயர் என்ற நம்பிக்கை நம் மக்களிடையே உண்டு. ஹயக்ரீவர், சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி போன்று ஆஞ்சநேயரை வழிபட்டால் கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கலாம். எல்லோரையும் கலங்கச் செய்யும் சனி பகவானையே இவர் ஒருமுறை கலங்கச் செய்தார். இதனால் சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. சிறந்த கல்விமானாயினும் அடக்கம் உள்ளிட்ட பண்புகள் நிரம்ப பெற்றவர் ஆஞ்சநேயர். பாரத போரிலும் அர்ஜுனனின் தேர்கொடியில் அமர்ந்து கிருஷ்ண பகவான் பார்த்தனுக்கு உபதேசித்த பகவத்கீதையை நேரில் கேட்டவர் ஆஞ்சநேயர். சுந்தரன் என்பது ஆஞ்சநேயரின் அன்னை அஞ்சனாதேவி அவருக்கு இட்ட பெயர். இந்த நாமத்தை வைத்தே வால்மீகி சுந்தர காண்டத்தை எழுதினார். சுந்தரகாண்ட பாராயணம் நமக்கு எல்லா நற்பலன்களையும் அளித்து சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமபிரானின் திருவருளை பெற்றுத்தரும். அனுமனின் பெருமைகள் சொல்லப்பட்டதால் தான் சுந்தர காண்டத்துக்கு ராமாயணத்தில் உள்ள மற்ற காண்டங்களை விட அதிக பெருமை வந்தது. எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயரின் அனுகிரகம் நிறைந்திருக்கும். அனுமனுக்கு குருவாக இருந்து கல்வி கொடுத்தவர் சூரிய பகவான். அனுமன் பிறர் நலமே தன்னலம் என்று நினைத்தவர். சுயநலமில்லாமல் ராமபிரானுக்கு சேவை செய்தவர். அப்படிப்பட்டவர்களுக்கு கடவுளின் அருகில் இடம் எப்போதுமே நிரந்தரமாக பதிவு செய்யப்படும் என்பதை உணர்த்தவே ராமன் அனுமனை தன்னருகில் அமரச் செய்துள்ளார். ராமனுக்கு மட்டுமன்றி ராமாவதாரத்தை அடுத்து வந்த கிருஷ்ணாவதாரத்தில் அர்ஜுனனின் கொடியில் இருந்தவர் அவர். ஆஞ்சநேயரை கோயில்களில் ஸ்தாபிக்கும் பொழுது நான்கு வகையான சிலைகளாக வடிப்பதுண்டு. இரண்டு கரங்களையும் இணைத்து கூப்பி தலைமேல் வைத்து வணங்கும் நிலையில் உள்ளவர் பக்த அனுமான். கூப்பிய கையை மார்புக்கு நேராக வைத்திருந்தால் அபயஹஸ்த ஹனுமன். ஒரு கையில் கதையும் மற்றொரு கையில் சஞ்சீவி மலையும் கொண்டிருந்தால் வீர ஹனுமன். ராமனை தன் தோள்மேல் சுமந்தபடி ஐந்து முகங்கள் கொண்டிருந்தால் பஞ்சமுக ஆஞ்சநேயர். பத்து கைகளுடன் விளங்கும் ஆஞ்சநேயர் தசபுஜ ஆஞ்சநேயர். அனுமனிடம் விஷ்ணுவின் குணநலன்களும் உண்டு. அதே சமயத்தில் ருத்ராம்சமாகவும் சிவபெருமானின் அம்சமாகவும் இவர் கருதப்படுகிறார். ராமன் எப்படி சிவபக்தராய் திகழ்கிறாரோ அதுபோல சிவனும் சிறந்த விஷ்ணு பக்தராக விளங்குகின்றார். திருமாலுக்கு தொண்டு செய்வதற்காகவே பரமேஸ்வரன் அனுமனாக வடிவெடுத்தார். வடிவெடுத்தவர் ஏன் குரங்கு முகமாக வடிவெடுத்தார்? உலக நன்மைக்காக அனைவராலும் கேலி செய்யப்படும் குரங்கின் முகவடிவை விரும்பி ஏற்றுக்கொண்டவர் அனுமன். தன்னிலும் தாழ்ந்தவர்களை ஆதரித்து பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்தை இந்த வடிவம் வலியுறுத்துகிறது. அவரிடம் தன்னை பற்றிய நினைப்பென்பது சிறிது கூட இல்லை. உலக ஜீவன்கள் எல்லாரிலும் உயர்ந்தவர் தெய்வ மகன், புத்திமான், எந்த இக்கட்டான சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடியவர், அனைத்து இன்னல்பட்ட உள்ளங்களுக்கும் மருந்தாக திகழக்கூடியவர் மாருதி. நல்லவர்களை எந்நிலையிலும் காப்பாற்றும் சமய சஞ்சீவி. தன்னலம் கருதாது அனைவரையும் தன்னைப் போல் நினைப்பதே சிறந்தது என்பதை உலகிற்கு காட்டவே அவர் இந்த உருவத்தை எடுத்தார்.
இந்த வருடம் ஹனுமன் ஜெயந்தி முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகிறது. அன்றைய தினம் முழுவதும் உங்களால் முடிந்த விரதம் இருந்து ஸ்ரீராம ஜெயம் ஜெபிக்கலாம். நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி அருகிலுள்ள கோயில்களில் ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான வெற்றிலை மாலை, துளசி மாலை, வெண்ணெய் சாற்றி வழிபடலாம்.
விஷ்ணு அலங்கார பிரியர் என்றால் சிவபெருமானோ அபிஷேக பிரியர், ஹனுமனோ ஸ்தோத்திர பிரியர். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்ற ஸ்தோத்திரம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் பிரசன்னமாகிறவர். ஆகையால் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே அவர்களது பூஜை அறையிலோ அல்லது தனி இடங்களிலோ அமர்ந்து ஸ்ரீராம ஜெயம் நாம ஜெயத்தை மந்திரமாக உச்சரிக்கலாம். அவர்கள் அனைவருக்குமே அனுமனின் ஆசி பரிபூரணமாய் கிடைத்திடும். அனுமன் வழிபாடு எப்போதுமே காரிய சித்திக்கு துணை நிற்க வல்லது. அனுமனை அவரது பிறந்த நாளில் வணங்கி அனைத்து வளங்களையும் பெறலாம்.
நம்ம Temple Delights சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.